بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அண்மை காலமாக அதாவது சமூக வலைத்தளங்களிலே பகர பகிரப்படக்கூடிய ஒரு வீடியோ சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை இந்த இந்த உரையினூடாக வழங்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதாவது மௌலானா முகமது இஸ்மாயில் நதுவி என்று சொல்லப்படக்கூடியவர் தமிழிலே மொழிபெயர்த்து ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார். அதாவது உலகளாவிய ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தப்லீக் ஜமாத் தொடர்பாக அந்த ஜமாத்தினுடைய செயற்பாடுகளை சவுதி உலமாக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், ஷேக் பின்பாஸ் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்ற பாணியிலே அவர் என்ன செய்கிறார், ஒரு தமிழ் ஒரு அரபியிலே எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை மேற்கோள் காட்டி அவர் என்ன செய்கிறார், ஒரு ஒரு பதிவை வந்து மேற்கொண்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்லக்கூடிய என்னென்னு சொன்னால், அந்த கடிதத்தை எழுதினவர் சாலிஹ் அஷ்வைர் அப்படின்னு போன்ற அந்த மாதிரி ஷுவைர் என்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அவர் வந்து ஷேக் பின்பாஸ் அவர்களுக்கு கடிதம் எழுதினாகவும் தப்லீக் ஜமாத்தை பற்றி சொன்னதாகவும் அதில் அவர் சொல்கிறார். இதில் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்கள் முதலாவது பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய மறுப்புகளை பார்ப்போம். என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அதில் வந்து அந்த அந்த சாலிஹ் என்று சொல்கிறவர் வந்து ஷேக் பின்பாஸ் சொல்கிறார், நாங்கள் வந்து தப்லீக் ஜமாத்தில் பைத்திக்கிறேன், தப்லீக் ஜமாத்துன்றது ஒரு புனிதமான ஒரு அமைப்பு, ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க சஹாபாக்களுடைய பணியை செய்கிறார்கள், சஹாபாக்களுக்கு ஒப்பானவர்கள் அவர்கள் என்ற மாதிரியெல்லாம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பேன். நாங்கள் பார்க்கோம். அதே நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு இந்தியாவில் ஒரு இஜ்திமாவுக்கு சென்றிருந்தோம். அங்கே போய் பார்த்தால் மலக்குமார்களுக்கு வானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒப்பான ஒரு பெரிய உயர்ந்த அஹ்லாக்கில் இருப்பதாக தப்லீக் ஜமாத்தைச் சேர்ந்த மக்களை வந்து போற்றி புகழ்ந்து அவர் வந்து ஷேக் பின்பாஸ் அவர்களுக்கு கடிதம் எழுதினதாக சொல்கிறார்கள். சரி, கடிதம் எழுதினாலும் கூட இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அதனை உண்மைப்படுத்தி ஷேக் பின்பாஸ் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா என்று கேட்டால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. அதற்கு மாற்றமான ஆதாரங்கள் தான் ஏராளமாக பதியப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அந்த ஆதாரங்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த இவர் இந்த சாலிஹ் என்று சொல்லவர் எழுதின இந்த வாசகங்கள், அதை தமிழிலே மொழிபெயர்த்த மௌலானா முஹம்மது இஸ்மாயில் நதுவி என்று சொல்லக்கூடியவர் அந்த மொழிபெயர்த்திருக்கக்கூடிய அந்த வாசகங்களை பார்த்தால் மிக தெளிவாக ஒரு முஸ்லிமால் விளங்கிக் கொள்ள முடியும். இது வந்து ஒரு இயக்கத்தை சரி காணுவதற்காக, ஒரு இயக்கத்தை புகழுவதற்காக எழுதப்பட்ட ஒன்று என்பதை மிக தெளிவாக தெரிய வரும். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் இன்னொரு மனிதனை வந்து அளவு கடந்து புகழ முடியாது, அல்லது அளவு கடந்து அவரை வந்து தூய்மைப்படுத்த முடியாது. அல்லாஹு தாலா மிக தெளிவாக அவனை திருமறையில சூரத்து நிசாவுடைய வசனத்தில் சொல்லும் பொழுது, அலம் தர இலல்லதீன யுசக்கூன அம்புசஹும், அதாவது நபியை பார்த்து சொல்லுனா, நபியை நீங்கள் பார்த்தீர்களா, அதாவது தங்களை தாங்களே அல்லது தங்களுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை வந்து அளவு கடந்து இந்த மாதிரி என்ன தூய்மைப்படுத்தக்கூடியவர்களை நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு கேட்டுட்டு, பல் விஷயம் அவ்வாறல்ல, அவர்கள் புகழ்வதை போன்றதல்ல. அல்லாஹு யுசக்கி மையஷா, அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அல்லாஹ் தான் என்ன செய்கிறான் சொன்னால் அவன் நாடியவர்களை வந்து தூய்மைப்படுத்துகின்றான். வலா யுதுலமுன ஃபத்தீலா, அவர்கள் இதில் வந்து கொஞ்சம் ஒரு அணுவளவேனும் என்ன செய்ய மாட்டார்கள், அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அல்லாஹு தஆலா தான் நாடியவரை என்ன செய்வான், தூய்மைப்படுத்துவான். ஆனால் மக்கள் தங்களுக்குள்ளே தூய்மைப்படுத்துவதை போன்று விடயம் அவ்வாறல்ல, அப்படி தூய்மைப்படுத்துவது ஒரு சரியான ஒரு நிலைமை கிடையாது என்பதனை அல்லாஹு தாலா அப்படி கூடாது, இது ஒரு சிறந்த ஒரு பண்பு இல்லை என்பதனை சூரத்து நிசாவுடைய நான்காவது வசனத்தை சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை அல்லாஹு தாலா ஃபலா துசக்கு அம்புசக்கும் ஹுவ அலமு பிமன் இத்தகா, நீங்கள் என்ன செய்யாதீர்கள், உங்களை நீங்களே அதாவது வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஹுவ அலமு பிமன் இத்தகா, அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அவன்தான் யார் அவனை பயந்து அஞ்சி நடக்கிறார்கள், தக்குவா செய்து நடக்கிறார்கள் என்பதனை அல்லாஹு தாலா அறிந்திருக்கின்ற அறி அறிகின்றான் என்பதனை அல்லாஹு தாலா இங்கே வந்து என்ன செய்கின்றான், ஒரு தடையாக நீங்கள் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று தடையாக அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களை, இவ்வளவு தெளிவாக அல்லாஹு தாலா எங்களை நாங்களே தூய்மைப்படுத்திக் கொள்வது, எங்களுடைய பணிகளை தூய்மைப்படுத்திக் கொள்வது, நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களை தூய்மைப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு மடமைத்தனமான ஒரு செயற்பாடு என்பதனை மிக தெளிவாக நாங்கள் இந்த அல் குர்ஆன் வசனங்களூடாக பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா மாறாக அதை தடையாக எங்களுக்கு சொல்கின்றான். ஃபலா துசக்கு, நீங்கள் என்ன செய்யாதீர்கள், தூய்மைப்படுத்தாதீர்கள் என்று சொல்லி சொல்கின்றான். அல்லாஹ் தான் என்ன செய்கின்றான், தான் நாடியவரை தூய்மைப்படுத்துவதாக, அவன் தான் தன்னை யாரு இறையச்சம் கொண்டு நடக்கிறார்கள் என்பதனை தான் அறிவதாக மிக தெளிவாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த மாதிரி புகழ்ந்து மலக்குமார்களுடைய நிலைமைக்கு, சஹாபாக்களுடைய நிலைமைக்கு அவர்களை புகழ்ந்து பேசுகின்றது என்பது அடிப்படையிலேயே இது இஸ்லாத்தினுடைய அல் குர்ஆனுடைய போதனைகளுக்கு மாற்றமானது என்பதனை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு இடத்துல சூரத்துல் ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம், அதே அத்தியாயத்தினுடைய நான் மேலே சொல்லி காட்டி அதே அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாம் வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது வமா லஹும் பிஹி மின் இல்ம், அதாவது இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு அறிவில்லாமல் என்ன செய்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். இன் யத்தபிஊன இல்லத்தன், அவர்கள் என்ன வெறுமனே அந்த கற்பனைகளைத்தான் எண்ணங்களைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். வ இன்னத்தன்ன லா யுக்னி மினல் ஹக்கி ஷைஆ, மாறாக இந்த இந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த கற்பனைகள் எல்லாம் என்ன சத்தியத்துக்கு எதுவும் செய்யும் செஞ்சு விடாது, சத்தியத்தை அறிவதற்கு இது என்ன செய்யாது, இது ஒரு காரணமாக இருக்காது. மாற்றமாக சத்தியத்தை அறிய வேண்டும் சொன்னால் ஒரு மனிதன் படிக்க வேண்டும், விளங்க வேண்டும் என்பதனை அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். எனவே சூரத்தை வைத்து சில சில செயற்பாடுகளை வைத்து ஒரு மனிதர்களை வந்து புகழுவது, அவர்களுக்கு பின்னால் போவது, அவர்களை சரி காணுவது என்பது வந்து இஸ்லாத்தினுடைய வழிகாட்டலுக்கு, அடிப்படை வழிகாட்டலுக்கு மாற்றமானதாகும். ஒரு மனிதனை பற்றி, ஒரு இயக்கத்தை பற்றி நாங்கள் தெரிய வேண்டும் சொன்னால் அவர்களுடைய அடிப்படை கொள்கை, அவர்களுடைய அவர்கள் போதிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் படிக்க வேண்டும், விளங்க வேண்டும் என்பதனை அல்லாஹு தஆலா இங்கே என்ன செய்கின்றான், மிக தெளிவாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறது நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தப்லீக் ஜமாத் தொடர்பாக இந்த நாட்டில் இருந்த வாழ்ந்து மறை மரணித்த அறிஞர்கள், உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்கள் சொன்ன ஃபத்வாக்களை பார்க்கின்றோம். அதிலே மிக முக்கியமான ஒரு ஃபத்வா ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு ஃபத்வாவிலே சொல்கிறார்கள் வந்து தப்லீக் ஜமாத்தை பற்றி சொல்கிறார்கள் வந்து அவர்கள் வந்து என்ன லா தக்கும் அலா மன்ஹஜ் கிதாபில்லாஹி வசுன்னத்தி ரசூலிஹி அலைஹிஸ்ஸலாம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவின் அடிப்படையிலோ அல்லது அல் குர்ஆனின் அடிப்படையிலேயோ அவர்களுடைய தஅவா, அவர்களுடைய அந்த அந்த செயற்பாடுகள் வந்து என்ன செய்ய கட்டப்படவில்லை, அதாவது அதை கொண்டு அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அதே நேரம் வமாக்கான அலைஹி சலஃபுனா அஸ்ஸாலிஹ், அதாவது நல்லடிய நல்லறிஞர்கள் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி நல்லறிஞர்களுடைய வழியிலும் அவர்களுடைய இந்த பணி மேற்கொள்ளப்படவில்லை. இப்படி இருக்கும் பொழுது ஃபலா யஜூசுல் ஹுரூஜுமாஹும், அவர்களோடு வெளிக்கிளம்பி செல்வது கூடாது என்று சொல்லி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து இப்படி அந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி தீர்ப்பளித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்று சொன்னால், அதாவது சவுதி அரேபியாவைச் சேர்ந்த உலமாக்கள் இதனை அங்கீகரித்து ஃபத்வா வழங்கியிருக்கிறார்கள் சொல்லி பொய்யான செய்தியை, அதாவது ஷேக் பின்பாஸுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை ஆதாரம் காட்டி அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இல்லாத பொல்லாத அந்த அதாவது அவர்களை புகழ்ந்த அந்த விஷயங்கள்லாம் சொல்லி என்ன சவுதி உலமாக்கள் வந்து இந்த நாட்டு சவுதியில் இருக்கக்கூடிய உலமாக்கள் இதை அங்கீகரிக்கிறார்கள் என்ற பாணியில் இவர்கள் இந்த பதிவை பதிவு செய்து மக்களை பிழையாக வழிநடத்துகின்ற காரணத்தினால் வந்து சவுதி உலமாக்கள் இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும். எனவே தான் ஷேக் அல்பானி அவர்களுடைய அந்த கருத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்தேன். அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களை, ஷேக் அப்துல் ரசாக் அஃபீஃபி என்று சொல்லக்கூடியவர் வந்து இவர் தாருல் இஃப்தா என்று சொல்லக்கூடிய இந்த இந்த ஃபத்வா மையத்தினுடைய முன்னாள் பிரதி தலைவராக இருந்தவர்கள், அல்லாஹ் ரஹ்மத் செய்வன் மரணித்து விட்டார்கள். இவர்கள் இந்த தப்லீக் ஜமாத் சம்பந்தமாக சொல்லும் பொழுது அவர்கள் வந்து என்ன அல் வாக்கி அன்னஹும் முப்ததிஆ முஹர்ரிஃபூன் வ அஸ்ஹாபு தரீக் காதிரியத்தி வகைரிஹிம், அதாவது இவர்கள் வந்து என்ன பித்அத் செய்யக்கூடியவர்களாகவும் அதே நேரம் காதிரியா போன்ற அதாவது வந்து காதிரியா போன்ற சூஃபிச சிந்தனையை உடையவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். ஹுரூஜுஹும் லைஸ ஃபீ சபீலில்லாஹ், இவர்களோடு வெளிக்கிழமை செல்வது அல்லாஹ்வுடைய பாதையில் வெளிக்கிழமை செல்வதாக நினைக்கக்கூடாது. வலாக்கின் ஃபீ சபீலி இப்லீஸ் என்று சொல்லி மிக மிக கடுமையாக என்ன செய்கிறார்கள் இவர்கள் வந்து வில இவர்கள் வந்து விமர்சிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் லா யதுஊன இலா கிதாபில்லாஹி வ சுன்னா, அவர்கள் சுன்னாவின் பக்கமோ நபி அவர்களுடைய வாழ்க்கை வழி வரலாற்றின் பக்கமோ அல்லது அல் குர்ஆன் பக்கமோ அழைப்பது கிடையாது. மாற்றமாக அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய அந்த அந்த அறிஞர்கள், அவர்களுடைய அந்த சில சில அந்த மௌலானாக்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய அந்த போதனைகளின் தான் அவர்கள் அழைக்கிறார்கள் என்று சொல்லிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஈஜிப்டில், இஸ்ரேலில், அமெரிக்காவில், சவுதியில், இன்னும் இது போன்ற நாடுகளில் வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஷேக் வந்து யார், இலியாஸ், வக்குல்லுஹும் முர்தபித்தூன பிஷேஹிம் இலியாஸ். இவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் கூட அவருடைய ஷேக் இலியாஸ் ரஹ்மஹுல்லா என்று சொல்லப்படக்கூடிய இவர் தான் இந்த கொள்கையை ஆரம்பித்தவர், இந்த தப்லீக்கை வந்து ஆரம்பித்தவர். இவர் இவருடைய கருத்தில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எந்த உலகத்தில் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் இவர்கள் அல் குர்ஆன் சுன்னாவின் பால் இவர்கள் அழைப்பது கிடையாது. இவர்கள் இந்த இலியாஸ் ரஹமத்துல்லாவுடைய கொள்கையின் பால் தான் மக்களை அழைக்கிறார்கள் என்று மிக தெளிவாக ஷேக் அப்துல் ரசாக் அஃபீஃபி அவர்கள் வந்து இந்த தாருல் இஃப்தானுடைய முன்னாள் பிரதி தலைவராக இருந்தவர்கள் சொல்கின்ற ஃபத்வாவை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீவாத் என்று மேவாத் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மேவாத் என்ற அந்த பிரதேசத்தில் தான் இந்த சக்கரி இந்த இலியாஸ் ரஹமத்துல்லாவால் தான் என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த இயக்கம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் யாருமே இந்த இயக்கத்தை தொடர்பு கொண்டிருக்கவும் இல்லை, இந்த இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு இருக்கவும் இல்லை. அதுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பற்றி எந்த ஒரு ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த நூற்றா இந்த கடந்த நூற்றாண்டினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது ஒரு இயக்கம் தான் இந்த இயக்கம் என்பதை வந்து மிக தெளிவாக நாங்கள் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களை, ஷேக் முஹம்மத் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் மிக பிரபல்யமான ஒரு அறிஞர். இவர்களை பொறுத்தவரையில் இந்த தப்லீக் ஜமாத் தொடர்பாக இவர்கள் சொல்லும் பொழுது, இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் வந்து இது இவர்களுடைய அகைதா, இவர்களுடைய கொள்கை வந்து என்ன, அதில் பிறழ்வு நெறிப்பிறழ்வு இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, ஃபைனல் வாஜிப அத்தஹதீர மின்ஹும், அதாவது ஒரு ஒரு முஸ்லீமுக்குரிய கடமை என்னன்னு சொன்னால் அவர்களை விட்டும் அவன் என்ன செய்யணும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வல் இக்திசார் அலா தாவத் தாஹில் பிலாதினா அலல் வஜ்ஹில் மஷ்ரூ, அதாவது இந்த சவுதி நாட்டுக்குள்ளே அவருடைய தாவாவை வந்து என்ன செய்ய வேண்டும், சுருக்கிக் கொள்ள வேண்டும், இந்த தாவாவை வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த நாட்டுக்குள்ளே மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர் வந்து என்ன செய்கிறாரு, பதிவு செய்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்ற அன்புக்குரிய சகோதரர்களை, அல்லாமா ஷேக் ஹமூத் அத்துவைஜரி என்று சொல்லக்கூடிய ஹமூத் ஹமூத் அத்துவைஜரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுதும் கூட மிக காரசாரமாக அவர்களுடைய நிலைப்பாடுகளை வந்து மக்களுக்கு மிக தெளிவுபடுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதாவது ஷிர்கு, பித்அத்து, அதாவது குலு என்று சொல்லக்கூடிய எல்லையை மீறக்கூடிய நிலைமை, ஹுராஃபத்துகள், இப்படியான விஷயங்களில் தான் என்ன செய்கிறார்கள், இந்த தப்லீக் ஜமாத்தினுடைய அடிப்படை உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உருவாக்கியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக அவர்கள் சொல்லிக் காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அப்துல் காதிர் ஷேக் அப்துல் காதிர் அல் அர்னாவூத் என்று சொல்லக்கூடிய அவர்கள் சொல்லும் பொழுது ஜமாத் தப்லீகை பொறுத்தவரை வந்து அது வந்து சூஃபியா, அது வந்து சூஃபிய சிந்தனையில் உருவாக்கப்பட்டது. நக்ஷபந்தியா, காதிரியா, இப்படி நக்ஷபந்தியா, காதிரியா போன்ற சூஃபிய சிந்தனைகளால் சிந்தனைகளுடைய மிக்ஸ் மிக்ஸ் தான் என்ன இந்த அதே நேரத்தில் வந்து சஹீஹான அக்கீதாவையும் இப்படி மோசமான சூஃபியாக்களுடைய நக்ஷபந்தியா, காதிரியா போன்ற சூஃபிய அக்கீதாக்களின் கொள்கையையும் மிக்ஸ் பண்ணின ஒரு அமைப்பு தான் தப்லீக் ஜமாத்து என்று சொல்லி அவர் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் வந்து அவர் சொல்றார் என்ன, அவர்களிடத்தில் பித்யாத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்கள் உண்மையிலேயே அவர்களுடைய மன்ஹஜ், அவர்களுடைய அந்த கொள்கை கொள்கையுடைய அவர்களுடைய அந்த கோட்பாடுகள் எப்படின்னு சொன்னால் அஹ்லு சுன்னா வல் ஜமா, அதாவது வந்து அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் சரியாக விளங்கி அதன்படி செயற்பட்ட அந்த நல்லறிஞர்கள் வாழ்ந்த அந்த அவர்களுடைய முறைப்படி இவர்களுடைய அழைப்பு இல்லை என்பதனை ஷேக் அப்துல் காதர் அர்னாவுத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஷேக் ஹாமித் அல் அன்சாரி ரஹிமஹுல்லா அவர்கள் வந்து தப்லீக் ஜமாத்தை பற்றி சொல்லும் பொழுதோ, இன்ன ஹவுலா அல் ஜமாஅ லா யுரீதுன அல் இல்ம், இந்த ஜமாஅத் வந்து என்ன, இந்த தப்லீக் ஜமாஅத் வந்து லா யுரீதுன அல் இல்ம், அறிவை இவர்கள் விரும்புகிறார்கள் இல்லை, அமலைத்தான் விரும்புவார்கள், அமலுடைய பக்கத்தை தான் யோசிப்பார்கள் அல்லாமல் அறிய வேண்டும், மக்கள் தெளிவான கொள்கையை அறிந்து கொள்ள வேண்டும், மக்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், மக்கள் ஏகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும், ஏகத்துவத்துக்கு எதிரான இணை வைத்தலை விட்டு மக்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், இணை வைத்தலுடைய வகைகளை அறிந்து கொண்டு அதிலிருந்து முஸ்லிம் சமுதாயம் மீட்கப்பட வேண்டும் என்று அதிலே இவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், கரிசனை செலுத்த மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் வந்து அவர் சொல்றார் வந்து வஜமாத் தப்லீக் ஆரிஃபுஹா ஜெய்தன் ஹும் ஃபில் அகீதத்தி மாத்துருதியா அல் ஜிஸ்தியா, ஜிஸ்தியா மாத்துருதியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கையில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உண்மையிலே வந்து அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையில இல்லை, இவர்கள் வந்து இந்த மாத்துருதியா ஜிஸ்தியா என்று சொல்லக்கூடிய இந்த வழிகட்ட சூஃபியருடைய கொள்கையில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மதுஹபை எடுத்துக்கொண்டால் இவர்கள் ஹனஃபி மதுஹபிலே வந்து மிகவும் தாசுப், அதாவது வந்து அதாவது பிடிவாதம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய தப்லீக் ஜமாத்தினுடைய இந்த நிலைப்பாட்டை பற்றி ஷேக் ஹாமித் அல் அன்சாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, மேலும் அப்துல்லா ஷேக் அப்துல்லா இப்னு உதயான் என்று சொல்லக்கூடிய ஷேக் அவர்கள் வந்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த லஜினத்து தாயிமா லில் இஃப்தா என்று சொல்லக்கூடிய ஃபத்வா மையத்திலே ஒரு உறுப்பினராக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் வந்து இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அதில் நாங்கள் வெளிக்கிளம்பி செல்லலாம் வெளிக்கிளம்பி செல்லலாமா என்று கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், லா தம்ஷி மாஹும், நீ என்ன செய்யாதே, அவர்களோடு வெளிக்கிளம்பி போகாதே, இன்னமா தம்ஷி மா கிதாபில்லாஹி வசுன்னத்தி ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வந்து வெளிக்கிளம்பி போறதா இருந்தால் அல்லாஹுடையதும் அல்லாஹுடைய வேதத்தினதும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலிலும் தான், அந்த சுன்னாவிலும் தான் நீ வெளிக்கிளம்பி செல்ல வேண்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இயக்கங்கள் வந்து இதற்கு மாற்றமானவர்கள், எனவே இவர்களோடு வெளிக்கிளம்பி செல்லக்கூடாது என்று ஷேக் அப்துல்லா இப்னு உதயான் ஹஃபிலஹுல்லா அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிலஹுல்லா உயிரோடு இருக்கக்கூடிய இவர்களும் லஜ்னத் தாயிமா லில் இஃப்தா இந்த ஃபத்வா மையத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், மிக பெரிய ஒரு மூத்த அறிஞர். இவர்களும் என்ன செய்கிறார் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி சொல்லும் பொழுது மிக தெளிவாக இவர் வந்து சொல்கிறார், நசீஹத்தில் இஹ்வானில் அவாம், அதாவது வந்து பாமர மக்கள், எனது சகோதர மக்களுக்கு நான் ஒரு நசீஹத்தை சொல்கின்றேன். அதாவது பாமரர்களாக இருந்தாலும் சரி, வகைரல் அவாம், அதாவது வந்து பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் அல்லாத இருந்தாலும் சரி, என்ன செய்யார்கள், அல்லா யஸ்ஹபூஹும் வைதா அராதுல் ஹைர ஃபஹுவ மௌஜூதுன் லில்லாஹி வலில்லாஹில் ஹம்த், அதாவது அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொண்டு நீங்கள் வெளிக்கிளம்பி செல்லாதீர்கள் என்று சொல்லி இவர் வந்து என்ன செய்கிறாரு, அவர்களுக்கு மக்களுக்கு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக யாராக இருந்தாலும் கூட யாருமே அவர்களோடு வெளிக்கிளம்பி செல்ல வேண்டாம், அவர்களோடு கூட்டாளிகளாக ஆகிக்கொண்டு அவர்களோடு வெளி போக வேண்டாம் என்று சொல்லி தடுப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேற்படி அந்த மௌலவி முகமது இஸ்மாயில் நத்வி அவர்கள் மொழிபெயர்த்திருந்த அந்த வீடியோவிலே வந்து அந்த வீடியோவை ஆரம்பிக்கும் பொழுதே எதை கொண்டு ஆரம்பிக்கிறார்கள் சொன்னால், அல் குர்ஆனிய வசனத்தை கொண்டோ அல்லது ஏதாவது சிறந்த போதனைகளை கொண்டோ இல்லாமல் அதில் ஆரம்பிக்கும் போது போட்டிருக்கக்கூடிய அந்த பாடல் வந்து சுபஹான மௌலூதினுடைய வரிகளை கொண்டு ஆரம்பித்திருக்கிறார்கள். சுபஹான மௌலூதினுடைய மௌலாயா சல்லி வசல்லம் தாய்மனவதா என்று சொல்லக்கூடிய இந்த சுபஹான மௌலூதை சொல்லி அதில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வரிகள் அதில் இருக்கின்றன. நீங்கள் தான் எங்களை பாவத்தை மன்னிக்கணும் என்று சொல்லி கேட்கக்கூடிய வரிகள் இருக்கின்றன. இப்படியான ஷிர்கான வசனங்கள் உடைய அந்த சுபஹான மௌலூதை சொல்லித்தான் என்ன செய்கிறார்கள், இதனை ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்து தப்லீக் ஜமாத் வந்து ஒரு சிறந்த ஜமாத் என்று காட்ட முனைகிறார்கள். அவர்கள் அவர்கள் உண்மையிலேயே ஒரு ஒரு லலாலத்தில், அதாவது வழிகேட்டிருக்கிறார் என்பதற்கு அந்த வீடியோவே ஒரு சான்றாக இருக்கின்றது. அந்த வீடியோவுடைய ஆரம்பமே ஒரு சான்றாக இருக்கின்றது. அதாவது ஷிர்க்கினுடைய வரிகளை கொண்டு அதனை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதனை மிக தெளிவாக விளங்க நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் அன்புக்குரிய சகோதரர்களை, இதில் அதில் சொல்லப்பட்ட, அதாவது ஷேக் பின்பாஸ் அவர்களுக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்திலே வந்து அந்த சாலிஹ் என்பவர் எழுதினதாக சொல்கிறார்கள். ஷேக் பின்பாஸ் அவர்கள் அதை அனுமதித்தார்களா இல்லையா என்பது அங்கே கிடையாது. ஷேக் பின்பாஸ் அவர்கள் தனது ஃபத்தாவில வந்து மிக தெளிவாக சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய மஜ்முல் ஃபத்தா மஜ்மு ஃபத்தாவா என்று சொல்லக்கூடிய மஜ்மு ஃபத்தாவா ஷேக் பின்பாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபத்வாக்கள் அடங்கிய அந்த கிரந்தத்திலே வந்து எட்டாவது கிரந்தத்திலே முன்னூற்றி முப்பத்தி ஓராம் பக்கத்திலே அவர்கள் சொல்கிறார்கள் வந்து தப்லீக் ஜமாத்தை பற்றி, லைஸ இந்தஹும் பசீரா, அவர்களிடத்தில் என்ன, அவர்களிடத்தில் தெளிவு கிடையாது. இதில் ஃபி மசாயில் அகீதா, அகீதாவுடைய விஷயங்கள், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயத்திலே அவர்களிடத்தில் தெளிவு கிடையாது. ஃபலா யஜூசுல் ஹுரூஜ மாஹும், அவர்களோடு அவர்களோடு என்ன செய்யக்கூடாது, வெளியே வெளிக்கிளம்பி செல்லக்கூடாது என்று சொல்லிட்டு, இல்லா லிமன் லதஹி இல்முல் பசி இல்மும் வ பசீரத்தும் பில் அகீதத் சஹீஹா, சரியான அகீதாவிலே, தூய அகீதாவிலே, தூய கொள்கை தொடர்பான தெளிவும் அறிவும் உள்ளவரை தவிர சாதாரண பொதுமக்கள் சென்று வழிகட்டு விடக்கூடாது என்பதனை ஷேக் பின்பாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய ஃபத்தாவாவிலே எட்டாவது கிரந்தத்திலே முன்னூற்றி முப்பத்தோராம் இலக்கத்திலே பதிவு செய்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இவர்கள் அண்மை காலமாக இருக்கக்கூடிய, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில தாயிகள், சில மார்க்க பிரச்சாரகர்களுடைய கருத்துக்களை வந்து தங்களுக்கு சாதகமாக திருப்பக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். அதில் ஒன்றுதான் முஹம்மது அல் உரைஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பிரச்சாரகர், இந்த சவுதி நாட்டைச் சேர்ந்தவர். அவருடைய ஒரு கேள்வி பதிலின் போது அவர் தப்லீக் ஜமாத்தை பற்றி சொன்ன நேரத்தில் வந்து ஆரம்பத்தில் அவர் என்ன செய்கிறார், தப்லீக் ஜமாத்துடைய சிறப்புகளை சொல்கிறார், அவர்களுடைய தியாகங்களை, அவர்களுடைய நல்லறங்களை சொல்கிறார். உண்மையிலே இதுதான், இது இது இப்படி சொல்லுவதில் ஒன்றும் தவறு கிடையாது, இருப்பதை இரு இருக்கின்றது என்று சொல்வதில் தவறு கிடையாது. இப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்றார் வந்து, ஆனால் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் வந்து அக்கீதாவை வந்து மையப்படுத்த வேண்டும், ஏகத்துவத்தை மையப்படுத்த வேண்டும், ஏகத்துவத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும், இணை வைப்பையும் விஜயத்துக்களையும் விட்டு மக்களை தடுக்க வேண்டும் என்ற அந்த வழிகாட்டல்களை எல்லாம் அவர் சொல்கிறாரு.
ஆனால் அந்த வழிகாட்டல்களை சொல்லக்கூடிய நேரத்தில் அதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள், அப்படி இருட்டடிப்பு செய்து மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எப்படி மொழிபெயர்க்கிறார்கள் சொன்னால், தப்லீக் ஜமாத்துக்கு அவர் அறிவுரையாக சொன்ன, நீங்கள் சத்தியத்தை சொல்ல வேண்டும், ஏகத்துவத்தை சொல்ல வேண்டும், இணை வைப்பை மறுக்க வேண்டும் என்று சொன்னவைகளை அவர்கள் சத்தியத்தை தான் சொல்லுகிறார்கள், சரியான அகீதாவை தான் சொல்லுகிறார்கள், தௌஹீதை சொல்லுகிறார்கள், இணை வைப்பை அவர்கள் அதாவது தடுக்கிறார்கள் என்று அப்படி மொழிபெயர்த்து ஒரு இருட்டடிப்பை செய்து தங்களது இயக்கத்தை வளர்ப்பதற்கான ஒரு முயற்சியை இப்படிப்பட்டவர்கள் செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படிப்பட்ட இந்த மாதிரியான மோசமான முயற்சிகளை விட்டும் மக்கள் வந்து விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதிரியான முயற்சியினூடாக ஒரு ஒரு வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை வந்து உயிர்ப்பிப்பதற்காக முயற்சிக்கிறார்கள் என்பதைத்தான் மிக தெளிவாக எங்களால் விளங்க முடிகின்றது. எனவே அன்புக்கும் பெருமதிக்குரிய சகோதரர்களை, இப்படி இந்த தப்லீக் ஜமாத் தொடர்பாக ஏகப்பட்ட அறிஞர்கள், ஷேக் பின்பாஸ் உட்பட ஷேக் உசைமீன், ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான், இப்படி ஏகப்பட்ட அறிஞர்கள் வந்து இவர்களுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய தடம்பிறழ்வு, இவர்களுடைய அடிப்படை கொள்கை, அதாவது வந்து இவர்கள் எவ்வளவு நல்ல விஷயம் செய்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு முன்னால் இந்த கொள்கையை உருவாக்கின இலியாஸ் ரஹமத்துல்லா, அதே மாதிரி அந்த அமல்களின் சிறப்பு என்ற புத்தகங்களை எழுதியவர்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள், இவர்களுடைய கொள்கையை நாங்கள் படிக்க பார்க்க வேண்டும். அடிப்படை கொள்கையை பார்க்க வேண்டும். இவர்கள் எப்பொழுது இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள், இவர்கள் உருவாக்கும் போது இவர்களுடைய கொள்கை எப்படி இருந்தது, இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது, இவர்கள் அல் குர்ஆனையும் அஸ்ஸுன்னாவையும் மையப்படுத்திய அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினுடைய தூய அகீதாவின் அடிப்படையில் இவர்கள் உருவாக்கினார்களா இல்லையா என்பதை வந்து கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். எனவேதான் நாங்கள் அந்த அவர்களுடைய அந்த வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது அவர்களுக்கும் சூஃபியாக்களுக்கும் வந்து தாராளமாக தொடர்பு இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு சொன்னால் தப்லீக் ஜமாத்துடைய மூத்த அறிஞர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், இந்த சூ அதாவது சூஃபியாக்களுடைய மிக பிரபல்யமான மன்சூர் அல் ஹல்லாஜ் போன்ற அந்த மோசமானவர்களுடைய தன்னைத்தானே இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவனுடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் அவர்கள் அங்கீகரித்து தங்களது புத்தகங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதனை ஆதாரபூர்வமாக மிக தெளிவான சான்றுகள் சான்றுகளை நாங்கள் பார்க்கின்றோம். தேவைப்பட்ட சகோதரர்களுக்கு அதையெல்லாம் நாங்கள் பிரசுரிப்போம், இன்ஷா அல்லாஹ் காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதனை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அன்புக்கும் பெருமதிக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எப்பொழுதும் நாங்கள் இந்த மார்க்கத்தை படிக்கின்ற இந்த விஷயத்தை வந்து ஒரு இயக்கத்துக்குள் இருந்து யோசிக்காமல், இந்த இயக்கங்கள் இயக்க வாடையோடு அல்லது இயக்க வெறியோடு நாங்கள் யோசிக்காமல், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி இந்த மார்க்கத்தை எங்களுக்கு வந்து சொல்லித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் விளங்கி செயற்படுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதற்கான வழிவகைகள் இன்றைக்கு அல்லாஹுடைய உதவியால் ஏராளமாக தாராளமாக கிடக்கின்றன. அந்த வழிவகைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு சத்தியத்தை யார் சொன்னாலும் அறிந்து கொள்வேன், சத்தியத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன் என்ற மனோபாவத்தில் ஒரு முஸ்லீம் வந்து செயற்பட வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட அதாவது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய கொள்கை ரீதியான குறைபாடுகளை நாங்கள் இனங்கண்டு அந்த அந்த நிலைமையில் அந்த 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 மோசமான நிலைமைக்கு நாங்களும் தள்ளப்பட்டு விடாமல் எங்களையும் எங்களது ஈமானையும் எங்களது குடும்பத்தவர்களையும் குடும்பத்தவர்களுடைய ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்து அருள்வானாக என்று கேட்டு முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.